கனவுகள் நிஜமானது. யோசேப்பு போத்திபாரிடத்தில் உண்மையாய் வேலை செய்தான். போத்திபாரின் மனைவி யோசேப்பை தேவனுக்கு விரோதமாக தப்பு செய்ய சொன்னாள். அவன் செய்ய மாட்டேன் என்று மறுத்துவிட்டான். ஆகவே அவள் போத்திபாரிடத்தில் யோசேப்பை பற்றி தவறாகச் சொன்னாள். அவன் அவள் சொன்னதை நம்பி யோசேப்பை சிறையில் அடைத்தான். சிறையில் பார்வோனின் வேலைக்காரர்கள் 2 பேரை யோசேப்பு சந்தித்தான். அந்த 2 பேருக்கும் கனவு வந்தது. அந்த கனவிற்கான அர்த்தத்தை தேவன் யோசேப்புக்கு வெளிப்படுத்தினார். யோசேப்பு சொன்ன அந்த கனவிற்கான அர்த்தம் சரியாக பலித்தது. அவன் சொன்னது போல் ஒரு வேலைக்காரன் விடுவிக்கப்பட்டான், இன்னொருவன் தூக்கிலிடப்பட்டான். 2 வருடம் கடந்து பார்வோனுக்கு 2 கெட்ட கனவுகள் வந்தது. முன்பு விடுவிக்கப்பட்ட அந்த வேலைக்காரனுக்கு யோசேப்பின் நினைவு வந்தது. யோசேப்பு அவனுக்கு செய்ததை அந்த வேலைக்காரன் பார்வோனிடம் அப்படியே கூறினான். உடனே பார்வோன் யோசேப்பை அழைத்து வரச் சொல்லி அவனிடம் தன் கனவுகளை கூறினான். பார்வோனின் கனவுகளின் அர்த்தத்தை தேவன் யோசேப்புக்கு அப்படியே வெளிப்படுத்தினார். 7 வருடம் நல்ல விளைச்சல் இருக்கும், அடுத்த 7 வருடம் பஞ்சம் இருக்கும். அதனால் முதல் 7 வருடத்திலே தானியங்களை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று யோசேப்பு அர்த்தம் கூறினான். யோசேப்பின் அறிவைக் கண்டு பார்வோன் வியந்து போனான். எனவே தானியங்களை சேர்த்து வைக்கும் பொறுப்பை யோசேப்பிடமே கொடுத்தான். பார்வோனுக்கு அடுத்து எகிப்து நாட்டில் பெரிய பதவியில் யோசேப்பைத் தவிர யாரும் இல்லை. பஞ்ச காலத்தில் யோசேப்புடைய அண்ணன்கள் உணவிற்காக எகிப்து நாட்டிற்கு வந்தனர். அவர்கள் வந்து அவன் யோசேப்பு என்பது தெரியாமல் முகம் கொப்பர தரையிலே விழுந்து யோசேப்பை வணங்கினார்கள். அவர்கள் மாறிவிட்டார்கள் என்பது தெரிந்தவுடன் யோசேப்பு தான் யார் என்பதை அவர்களுக்கு கூறினான். அவனுடைய அண்ணன்கள் நடுநடுங்கி போனார்கள். யோசேப்பு சொன்னான், நீங்கள் எனக்கு தீங்கு செய்தீர்கள், ஆனால் தேவன் எனக்கு அதை நன்மைக்காகத்தான் பயன்படுத்தியிருக்கிறார். நம் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் எகிப்திற்கு அழைத்து வாருங்கள். இங்கு நமக்கு நிறையவே உணவு இருக்கிறது.